ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் ஜாம் ஜாம் காம் காம் கேம் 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 ஸ்வாகா. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி நிலராசி ரிஷப ராசி. காளையின் அம்சத்தை கொண்டது, குடும்பத்தை பாதுகாக்கும் தன்மை கொண்டது, ஒரு குடும்பத்தை கட்டி காக்கும் நாட்டையும் காட்டி காக்கும் வல்லமை பெற்றது. இந்த ராசியில்தான் இரண்டு பெண் கிரகங்கள், அதாவது சுக்கிர பகவான் ஆட்சி பெறவும், நாலு கூடிய சுகஸ்தான அதிபதி காலபுருஷனுக்கு நாலு கூடிய சந்திர பகவான் அதி உச்சம் பெற்று அன்பானவர்களாகவும் அடங்காதவர்கள் காளையர்களாக இருக்கின்றார்கள். அழகை பற்றி குறிப்பிடுகிறவர்கள் இவர்கள் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், பேராசை மிக்கவர்கள், தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமூக அக்கறை கொண்டவர்கள். மேலும் இவர்களுக்கு பிரபஞ்சம் இயற்கையிலேயே நல்ல சாதுரியமான தன்னம்பிக்கை யோகத்தையும் மிகப்பெரிய ராஜயோகத்தையும் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இந்த பத்து மாத காலங்கள் இவர்கள் வாழ்க்கையை பவளமல்லி போல் வாழ்க்கையில் மலர்ந்த முகத்தோடு இருந்தாலும் சில குறைகளும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இவர்களுக்கு இரண்டு நாட்களாக நடக்கின்ற எட்டுக்கும் பதினொன்று கூடிய குரு பகவான், அதாவது இரண்டு பணகபுரத்துக்கூடிய கிரகம் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இவர்கள் தனத்தை கெடுத்தாலும் மூன்றில் உட்கார்ந்து முயற்சி ஸ்தானத்தில் அதி உச்சம் எண்பது நாட்கள் வருகின்றார் இந்த அதிசார குரு பகவான். இந்த குரு பகவான் ஏற்கனவே இந்த ரிஷபராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய மறைமுக வழி வருமானத்தையும் பதினொன்று என்று சொல்லக்கூடிய பெருமானத்தையும் தருவதற்கு எப்போதுமே ஆயத்தமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட பெரும் பணக்காரன் குரு பகவான் முயற்சி என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை அதிசார குருவினால் இந்த அக்டோபர் எட்டு முதல் வரும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை எண்பது நாட்களுக்குள் உங்களை எண்ணிலா செல்வாக்கு யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அவர் பார்க்குமிடம் ஐந்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய மனைவி வழி ஸ்தானம். மனைவியால் ஆதாயங்கள் பெருக போது, நல்ல கூட்டாளிகளால் பெருமணம் குவிய போது, இந்த காலகட்டத்தில் வரும் நண்பர்களும் தொழில் பழக்க வழக்கங்களும் தொழில் கூட்டாளிகளும் ஆயுள் முழுவதும் உங்களோடு பயணம் செய்யும் அளவுக்கு மிக பெரும் ஆளுமை சக்தி படைத்தவர்களாய் மாறப்போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரர்கள் கூட்டாளிகளோடு இணைந்து சிறிய தொழில் தொடங்கினாலும் அது பெரிய பெரும் பண்ணையாக பெரும் தொழில் நிறுவனமாக மாறக்கூடிய நேரங்கள்லாம் இந்த ரிஷபராசிக்கு வருகின்றது. ஏனெனில் அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு இந்த ரிஷபராசிக்கு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த பாக்கியங்கள் பெருகப்போகுது. தந்தை வழி ஆதாயங்கள் கிடைக்கப்படுது, மேலும் மனைவழி ஆதாயங்கள் கிடைக்கப்படுது. ஏற்கனவே மூதாதைய தவாட் பாட்டனார் போட்டனார் சொத்துக்கள்லாம் உங்கள் கரங்களில் கிடைத்து அது மிக பெரும் தொகையாக உங்கள் கைக்கு வரப்போகுது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மேலும் அவருடைய ஓவியமான ஒளிமயமான ஒன்பதாவது பார்வை, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு பகவானுடைய உச்ச பார்வை ஒன்பதாவது பெரிய காலபுருஷனுக்கு பன்னிரண்டு என்று சொல்ல மீனராசியை பார்க்கும் பொழுது அங்கு லாபத்தில் உள்ள சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க பெரும் பணத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். எந்த வகையில் யோகம் கொடுப்பார் ரிஷபராசிக்கு? வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டு டாலர் வருமானத்தையும் வெளிநாடுகளில் சென்று பொருள் தரக்கூடிய தினயோகத்தையும் தனயோகத்தையும் பொருள் பாக்கிய யோகத்தையும் கொடுத்து லாட்டரி யோகத்தையும் புதிரையும் கொடுத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் இந்த சனி பகவான் உங்களை ஆக்கப் போகின்றார். சில லேண்ட்ஸ் லேண்டுகளை வாங்கி குவிக்கக்கூடிய தனயோகம் பெற்றவர்களாம் சில அரசியலில் சில அசாதாரண பதவி இருப்பவனுக்கு பணயோகம் பதவியும் கொடு பணக்கார மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் இந்த ரிஷபராசிக்காரங்கள் இந்த காலகட்டங்களில் வளம் வரப்பாருங்க. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். மேலும் உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரத்தில் கேது பகவான் என்று சொல்லக்கூடிய செம்பாம்புவும், பத்தாம் இடத்தில் தசம கேந்திரத்தில் ராகு பகவான் அமைந்து பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளும் தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோம் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த தசம கேந்திர இந்த கரும்பாம்பு ராகு பகவான் இந்த ரிஷபராசிக்கு மிகப்பெரிய பெரும் தனயோகத்தையும் பதவி யோகத்தையும் நாடாளி யோகத்தையும் கொடுத்து இந்த எண்பது நாட்கள் மட்டுமில்லாமல் இந்த ஒன்றரை வருட காலங்களை மிகப்பெரிய ராஜயோகத்தில் கொண்டு செல்வது இந்த ராகு பகவான் செய்வது திண்ணம். மேலும் இந்த கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய செம்பாம்பி என்று சொல்கிற கேது பகவான் சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ யோகஸ்தானத்தில் இருக்கும்போது கணபதியின் பேரர்களாலும் விநாயகப்பெருமான் அருளாலும் உங்களுக்கு மலை போல் பணம் குவியக்கூடிய நேரம் வரும். இந்த காலகட்டங்கள் நீ விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதனதானிய சமிருத்திமே தேகிதாபய ஸ்வாஹா என்று நீங்கள் மனதார மணிவிட்டு வரும் பொழுது அந்த விநாயகப் பெருமானி அருளும் பொருளும் கிடைத்து நீங்கள் மிகப்பெரிய தன்னம்பிக்கை சாதனை யோகம் படைத்தவராக வருவது நிதர்சனமான உண்மை பிரியமான சகோதர சகோதரிகளே. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிஞ்சால் திருநாகேஸ்வர யோகஸ்தலம் என்றழைக்கும் பத்தி உள்ள கரும்பாம்பு ராகு உங்களுக்கு அள்ளி கொடுப்ப பெரும் தனயோகத்தை மலைமலையாக குவிய செய்ய நீங்கள் ஒரு ராகு பகவான் ஆலயம் நீங்கள் அவசியம் வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை சென்று ராகு கால வெளியே அந்த பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் ஸ்ரீ நாகவள்ளி ஸ்ரீ நாகக்கண்ணியுடன் காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து வாறு சேடனுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சீத மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்ட நட்சுரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாயே என்று மனதார நீங்கள் ராகு பகவானை வழிபட்டு வரும்போது யோகங்கள் பல கிடைத்து யாகங்கள் செய்ததற்கான பலனும் வெறும் பெரும் பணம் மலைபோல் குவியக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் அமையும். மேலும் உங்களுடைய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய எட்டுக்கு பதினொன்று தனாதிபதியாகவும் மிகப்பெரிய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானே மூன்றில் அதி உச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு ராஜகுருவாய் வீட்டிற்கும் குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை சேர்த்தி பட்டாடை உடுத்தி இனிப்பு பாத்தங்கள் ராகு குரு பகவானுக்கு வழிபட்டு அவருக்கு நேருக்கு நேராக வழிபட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைக்கும். ஓம் வருஷபத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரேம் சோதயாத்து என்று நீங்கள் மனதார வழிபடும் பொழுது குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணத்துள்ளல்களை கொடுத்து மலைமலையாக குவிய வைக்கப் போகின்றார் இந்த காலகட்டங்களில். மேலும் இந்த அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரும் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே ஆட்சி பெறுவதா, அந்த ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் இந்த குரு பகவான் பார்க்குவதா மனைவழியால் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நேரமும் மண்வழி ஸ்திரச்சொத்து யோகமும் மண்மலையில் வாங்கி குவிக்கக்கூடிய நேர கட்டடங்களை வாங்கி அள்ளக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் முத்துக்குமார சுவாமி என்று அழைக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாதரையும் தையலம்மாவையும் நீங்கள் செவ்வாய் பகவானையும் நீங்கள் வழிபட்டு துவரை மாலை சாத்தி வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் பல கிடைப்பது உண்மை. நீங்கள் அங்கு சென்று செவ்வாய் பகவானுக்கு ஓம் வீரத்வஜா வித்மே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயாத் என்ற காயத்ரியை சொல்வதுடன் சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று மனதார நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபட்டுவது மண்மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை பெற்று இந்த எண்பது நாட்களில் சம்பாதிக்கக்கூடிய தனயோகம் இந்த பன்னெண்டு வருடத்துக்கு பிறகு குரு பகவான் மிகப்பெரிய தனயோகத்தை கொடுப்பதால் பல தலைமுறைக்கு சொத்து சேகூரிய ராஜயோகத்தை பெற்று மலை போல் பணக்கட்டுகளை அள்ளக்கூடிய நேரங்களை இந்த அனைத்து கிரகங்கள் உங்களுக்கு தந்து மிகப்பெரிய கோடீஸ்வர தனயோக பட்டியலில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.